ஒரே இடத்தில் தேங்கி கிடக்கும் குட்டைதான் கல்லெறிந்தால் கலங்கும். ஓடும் நீர் என்றுமே கலங்குவது இல்லை. ஒரே இடத்தில் நிற்காமல் ஓடிக்கொண்டே இரு. எவருடைய விமர்சனங்களுக்கும் வார்த்தைகளுக்கும் கலங்காமல் ஓடிக்கொண்டே இரு. எந்த சோதனைகளையும் உங்களை ஒன்றும் செய்து விடாது. தோல்வி அடைந்ததற்கான இரண்டு காரணங்களை எப்போதாவது தெரிந்து கொள். யோசிக்காமல் செய்வது, யோசித்தும் செய்யாமல் இருப்பது. நடக்கும் முன் நல்லதே நடக்கும் என்று நினைத்துக்கொள். நடந்ததற்கு பின் அனைத்தும் நல்லதற்கே என்று எண்ணிக்கொள். உனக்கு வந்த தோல்வியை எப்படி எவரிடமும் சொல்லாமல் இருப்பாயோ அதே போல உன்னுடைய வெற்றியையும் யாரிடமும் சொல்லாதே. உன் ஒவ்வொரு முயற்சிகளையும் உணவில் சேர்க்கப்படும் உப்பை போலத்தான் வைத்துக் கொள்ளு. தேவையான இடங்களில் தேவையான அளவு மட்டுமே சேர்க்க வேண்டும். கற்றுக்கொள்ள முயற்சிப்பதும் கற்றுக்கொண்டதை தொடர்ந்து செயல்படுத்துவதும் தான் வெற்றியின் ரகசியம். வலிமை என்பது உடலில் உள்ள திறமையை பொறுத்து முடிவு செய்யப்படுவது இல்லை. மனதில் ஏற்படும் எண்ணங்களின் விளைவே மன வலிமையாகும். நீ நடந்து போக பாதையில்லை என்று கவலைப்படாதே. உனக்கென்று ஒரு பாதையை நீயே உருவாக்கிக்கொள். உனக்கென்று ஒரு பாதையை உருவாக்கிக்கொள். எழுந்து நட, தன்னால் ஒரு பாதையை உருவாக்கிவிடும். விடாமுயற்சி என்பது இருபது முறை விழுந்தாலும் இருபத்தி ஓராவது முறை எழுந்து நிற்பதுதான் விதி. விதி என்பது உங்களுக்கு நீங்களே உருவாக்கி கொள்வது. உங்கள் விதியை நீங்களே வடிவமைத்து தவறும் பொழுது உங்கள் விதி தலைவிதியாக மாறுகிறது. எல்லோருக்குமே முன்னேற வாழ்வில் வெற்றி பெற ஒரு காலம் வரும். ஒரு சிலருக்கு கஷ்டங்களோடு வரும், ஒரு சிலருக்கு கஷ்டங்களை கடந்து பின்பு வரும். நம்பிக்கையோடு இருங்கள். உங்களால் மட்டுமே உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். பிறரை நம்பி நம்பி ஏமாந்து நிற்காதீர்கள். பிறர் கேலி செய்கிறார்கள் என்று பின்தங்கி விடாதே. முன்னேறி சென்று திரும்பிப்பார். உன்னை கேலி செய்தவர்கள் அதே இடத்தில் வேறொருவரை கேலி செய்து கொண்டுதான் இருப்பார்கள். கேலியும் முட்டாளுமே இது என்னுடைய விதி என்பான். ஆற்றல் மிக்கவன், புத்தியுடையவன் இது என்னுடைய வாய்ப்பு என்று கருதுவான். உங்களால் செய்ய முடியாத எந்த செயலையும் இறைவன் உங்களுக்கு கொடுப்பது இல்லை. நீங்கள் இப்பொழுது இருக்கும் இடத்திற்கு நீங்கள் மட்டுமே தகுதியானவர். தொடர்ந்து முன்னேறுங்கள், வெற்றி உங்களை சேரும். பொறுமையாக இருக்கத்தான் தைரியம் வேண்டும். கோபப்பட எல்லோருக்குமே தெரியும். பொறுமையா இருக்கத்தான் தைரியம் வேண்டும். கோபப்பட எல்லாருக்குமே தெரியும். தோல்வி உன்னை துரத்தினால் நீ ஓடு, ஓடிக்கொண்டே இரு. வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. தோல்வியை தோற்று நிற்கும் வரை நீ நிற்காமல் ஓடிக்கொண்டே இரு. எதை இழந்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள். இன்று மோசமாக இருக்கலாம், நாளை இன்னும் கடினமாக இருக்கலாம். ஆனால் நாளை மறுதினம் பிரகாசமாக இருக்கும் என்பதை சரியாய் பார்ப்பதற்கு உன் மனதை தயார்படுத்தி தோல்வியிலும் வெற்றி தெரியும். அனுபவமே சிறந்த ஆசான். எல்லாவற்றிற்கும் அனுபவம் இருந்தால் மட்டுமே வெற்றி அடைய முடியும். அனுபவத்தை மதிக்க கற்றுக்கொள், மறக்காமல் இருக்க கற்றுக்கொள். நீ விரும்பாததை யார் சொன்னாலும் செய்யாதே. இந்த உலகமே எதிர்த்தாலும் நேர்மையானது என்றால் உனக்கு பிடித்ததை தைரியமாக செய். எது இருந்தாலும் சரி, மிதக்க கற்றுக்கொள், மூழ்கி விடாதே. தாமரை இலையில் இருக்கும் நீரை போல எதிரிலும் ஒட்டியும் ஒட்டாமலும் இருந்துவிடு. மூழ்கவும் தேவையில்லை, கரையவும் தேவையில்லை. எல்லா துயரங்களிலும் தோல்விகளிலும் ஆற்றிவிடும் சக்தி காலத்திற்கு உண்டு. நம்பிக்கையோடு நடைபோடு. உன் வாழ்க்கைக்கான வெற்றி அடுத்த நொடி கூட உனக்கு கிடைக்கலாம். முயற்சி செய். உன் வாழ்க்கைக்கான வெற்றி அடுத்த நொடி கூட உனக்கு கிடைக்கலாம். முயற்சி செய்ய தயங்காதே. முயலும் போது முட்கள் கூட உன்னை முத்தமிட்டு உனக்கான பாதையை உருவாக்கி கொடுக்கும். அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று எந்த செயலையும் செய்யாதே. உன்னை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று ஒவ்வொரு செயலையும் செய். நமக்கு நடக்கும் எவ்வளவு பெரிய கஷ்டமான காரியங்களும் முடிவில் நல்லதாய்த்தான் இருக்கும். முடிவை பற்றி யோசி, எப்படி நல்லது நடக்கும் என்று மட்டும் யோசி. இப்பொழுது நடக்கும் கஷ்டங்களையும் துயரங்களையும் ஏற்றுக்கொள், அது போதும். முடிவு நல்லதாய் மாறும். அதிக பணம் வைத்திருப்பவன் உலகிலேயே சந்தோஷமானவன் என்று நினைத்துக் கொண்டிருப்பதனால் உன்னால் அவர்களின் வாழ்க்கையை வாழ முடியாது. அவர்கள் அந்த இடத்திற்கு வர எதை எதையெல்லாம் இழந்தார்கள் என்று தெரிந்தால் உனக்கு அந்த ஆசையே வராது. சிறப்பானவைகள் எல்லாம் சிரமமான வழிகளில் இருந்து மட்டும்தான் வரும். சிரமங்களை கடந்து கடந்து தோல்விகளை தாண்டி தாண்டி வந்தால் மட்டும்தான் சிறப்பானதை உன்னால் அடைய முடியும். எல்லோர் கண்களுக்குமே வெற்றி தெரியும். ஆனால் வெற்றியை அனுபவிக்க முயற்சி என்னும் பாதைகளை கடந்து சென்ற வேண்டும் என்று எல்லாம் சிரமமான வழிகளில் இருந்து மட்டும்தான் வரும். சிரமங்களை கடந்து கடந்து தோல்விகளை தாண்டி தாண்டி வந்தால் மட்டும்தான் சிறப்பானதை உன்னால் அடைய முடியும். எல்லார் கண்களுக்குமே வெற்றி தெரியும். ஆனால் வெற்றியை அனுபவிக்க முயற்சி என்னும் பாதைகளை கடந்து சென்றாக வேண்டும். சிரிக்க தெரிந்த மனிதன் மட்டும்தான் உயிருடன் வாழ்வான். ஆனால் பிறரை சிரிக்க வைக்க சிந்திப்பவன் மட்டும்தான் இறைவனுக்கு நிகரானவன். பிறந்த எல்லோரும் இறப்பதைப் போல வாழ்கின்ற எல்லோருக்கும் வெற்றி என்பது நிச்சயம் உண்டு. ஆனால் அது எப்படி, எப்போது, எந்த வழியில் என்பதுதான் வாழ்க்கை. இரண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவனுக்கு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும் பாடங்களை கற்றுத்தர முடியாது. அதனால் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. அது போலதான் இப்பொழுது உனக்கு இருக்கும் உன்னுடைய கஷ்டங்கள் மிக பெரிது என்று நினைக்காதே. உன்னால் அதை சரி செய்ய முடியும், சமாளிக்க முடியும், வெற்றியடைய முடியும் என்பதனால் மட்டும்தான் இறைவன் உனக்கு அந்த கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றான். இரண்டாம் வகுப்பு கஷ்டங்களை கடந்து வா, பன்னெண்டாம் வகுப்பு வரை வெற்றியடையலாம், அதற்கு மேலும் சாதிக்கலாம். கஷ்டங்கள் வரும் பொழுது பயந்து கண்களை மூடிக்கொள்ளாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்களை திறந்து பார், அதை நீ வென்று விடுவாய். கண்களை திறந்து பார், நீ அதன் வென்று விடுவாய். ஆயிரம் முறை தோற்றவன் தான் இன்னும் வெற்றியாளன், பல முறை நஷ்டப்பட்டவன் தான் இன்று பணக்காரன். இப்பொழுதும் நீ தோற்றுக்கொண்டே இருப்பதனால், நஷ்டப்பட்டு கொண்டே இருப்பதனாலும் பெருமைப்படு. நீ நாளை வெற்றியாளனாகவும் நாளை பணக்காரனாகவும் மாறப்போகிறாய். ஒரே நிமிடத்தில் ஒரு வீட்டை கட்டி முடிக்க முடியாது. ஒவ்வொரு கல்லாக எடுத்து வைக்க வேண்டும், அதையும் சரியாக எடுத்து வைக்க வேண்டும். உன்னுடைய முயற்சிகளும் உன்னுடைய நம்பிக்கையும் அது போலத்தான். ஒவ்வொரு நாளும் சரியாக முயற்சி செய், உன்னுடைய லட்சியத்தை உன்னால் அடைய முடியும். காற்றுக்கு அணை கட்ட முடியாது, உன்னுடைய முயற்சிகளுக்கும் அணை கட்ட முடியாமல் இருந்தால் நீயே வெற்றியாளன். உன்னிடம்தான் தோல்வியும் தோற்று போகும். உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் உனக்கு ஆதரவாக பேச வேண்டும் என்றோ ஆறுதல் கூற வேண்டும் என்றோ எதிர்பார்க்காதே. இன்னும் உன்னை புதைக்காமல் இருப்பதே பெரிய விஷயம். உனக்கான வெற்றி உன் பாதையில் மட்டுமே கிடைக்கும். நீ நடைபோடு. உங்கள் தடுமாற்றத்திலும் தோல்வியிலும் உங்கள் தன்னம்பிக்கை இழக்காதீர்கள். அத்தனை எளிதாக யாருக்கும் கிடைத்து விடாதீர்கள். உங்கள் மதிப்பு தெரியாமல் போவதால் மிகவும் எளிதாக உங்களை தூக்கி வீசி விடுவார்கள். ஒருமுறை முயற்சித்து விட்டு நம்மால் முடியவில்லையே என்று எதையும் விட்டு விடாதீர்கள். சில கதவுகள் பல முறை தட்டினால் தான் திறக்கும். நடக்கின்ற நிகழ்வும் நிகழ்கின்ற நிமிடமும் எப்போதும் மீண்டும் நிகழாது. அதனால் நிகழ்கின்ற நொடியில் அனுபவிக்க பழகுங்கள். நிகழ்கால நிஜத்தை, நிம்மதியை தேடி எங்கும் போகாதீர்கள். இருக்கும் இடத்தை அனுபவிக்க தெரிந்தவர்களுக்கு எங்கு இருந்தாலும் சொர்க்கம்தான். குறையில்லாத வாழ்க்கையை தேடாதீர்கள். அது இதுவரைக்கும் யாருக்கும் கிடைத்தது இல்லை. அடுத்தவர்கள் திரும்பி பார்க்க வேண்டுமென நீ வாழ ஆரம்பித்து விட்டால் நீ திரும்பி பார்க்கும் பொழுது உனக்கான வாழ்க்கையை நீ இழந்திருப்பாய். வாழ்க்கையில் ஒரு கதவு மூடப்படும் பொழுது நமக்கு இன்னொரு கதவு திறக்கின்றது. ஆனால் பல நேரங்களில் நாம் மூடிய கதவின் நினைவிலேயே இருப்பதினால் திறந்த கதவுகள் நம் கண்களுக்கு தெரிவது இல்லை. எந்த சூழ்நிலையானாலும் சிலரை தேடி போகாதே. எவ்வளவு வலி இருந்தாலும் சிலரிடம் எதையும் கூறாதே. ஏற்றத்தை விட இரக்கத்தில் தான் பன்மடங்கு தேவைப்படுகின்றது தன்னம்பிக்கை. மன திருப்தி என்பது நமக்கு இயற்கையாக கிடைத்த செல்வம். ஆடம்பரம் என்பது நாம் செயற்கையாக உருவாக்கி கொண்ட பஞ்சம். நீங்கள் பெற்றிருக்கும் உறவுகளை வைத்து உங்கள் நிம்மதி தீர்மானிக்கப்படுகிறது. முயற்சி செய்தால் தான் நீ நினைத்ததை அடைய முடியும். உன் லட்சியத்தை அடைய தன்னம்பிக்கையோடு போராடு. உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். உன் எதிர்காலத்தின் சாவி தினமும் நீ செய்யும் செயலில் இருந்துதான் பிறக்கிறது. உண்மை என்பது உண்மைதான், யாரும் நம்பாமல் விட்டாலும் கூட. பொய் என்பது பொய்தான், எல்லோராலும் நம்பப்பட்டாலும் கூட.
உணரும் வரை உண்மையும் ஒரு பொய்தான், புரிகின்ற வரை வாழ்க்கையும் ஒரு புதிர்தான். இருக்கப்பட்டவன் பொய் சொன்னாலும் நம்பும் உலகம், இல்லாதவன் உண்மையே சொன்னாலும் நம்பாது. ஏனென்றால் இங்கு உயிருள்ள மனிதருக்கு மதிப்பு இல்லை, உணர்ச்சியுள்ள மனிதருக்கும் மதிப்பு இல்லை. இவை இரண்டிற்குமே இல்லாதது பணத்திற்கு மட்டுமே மதிப்பு. தன்னுடைய வாய்ப்புக்காக வாழ்க்கை முழுவதும் காத்திருப்பவன் மனிதன். தனக்கான வாய்ப்புகளை தேடி ஓடிக்கொண்டே இருப்பவன் மாமனிதன். மனதில் இருப்பதை அப்படியே பேசிப்பார். உறவு என்று சொல்லிக்கொள்ள ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். உன் பலத்தோடு மோதுபவன் எதிரி, உன் பலவீனத்தோடு மோதுபவன் துரோகி. பின்னாடி பேசுபவர்களுக்கு நாம் காது கொடுத்தால் நம் வாழ்க்கையில் நாம் முன்னாடி போக முடியாது. ஆசைகள் இல்லாத வாழ்க்கையை நாம் எப்போது தேடி செல்கிறோமோ அப்பொழுதுதான் துன்பங்கள் இல்லாத வாழ்க்கை நம்மை தேடி வரும். நம்மோடு பயணித்து விட்டு சாமர்த்தியமாய் நம்மை விட்டு போனவர்களை தேடாதீர்கள். அவர்களுக்கான தேவை நம்மிடம் முடிந்து இருக்கும். யாரிடமும் அதிக உரிமை எடுக்காதே, விரைவில் வெறுப்பாய். அதே போல் யாருக்கும் அதிக உரிமை கொடுக்காதே, விரைவில் வெறுக்கப்படுவாய். என் தவறுகளை என் முகத்தை பார்த்து என்னிடமே கூறுங்கள், என்னை சுற்றி உள்ளவர்களிடம் அல்ல. ஏனென்றால் என் தவறுகளை நான் தான் திருத்திக் கொள்ள முடியும், மற்றவர்கள் அல்ல. கோபக்காரர்களின் குணம் குழந்தையை போன்றது. அழத் தெரியும், அடம்பிடிக்க தெரியும், யாரையும் ஏமாற்ற தெரியாது, யாருக்கும் துரோகம் இழக்க தெரியாது. ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித் தரவில்லை, இனி ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஒருவரின் செயல் பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படுவதை விட அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைத்து விடுங்கள். புழுவாயிருந்த போது வெறுத்து ஒதுக்கியவர்கள் தான் அது வளர்ந்து முழு வண்ணத்து பூச்சியாக ஆனதும் அதன் அழகில் மயங்கி அதன் பின்னால் ஓடுகின்றனர். இன்று உன்னை அலட்சியம் செய்தவரை எண்ணி கலங்காதே. நாளை நீ உயர்ந்தால் இந்த சமூகமே உன் பின்னால் ஓடி வரும். எந்த சூழ்நிலையிலும் எவரையும் நம்பாது இருங்கள். இப்போது உள்ள மனிதர்கள் எல்லாம் எவ்வித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் துரோகம் இழக்க கற்றுக்கொண்டுள்ளனர். நீ அடுத்தவர்களுக்கு எதை கொடுக்கிறாயோ அதையே இறைவன் உனக்கு திருப்பி தருகின்றான். அது அன்பாக இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி, ஒருவர் கொடுத்த துரோகத்தை, ஒருவர் கொடுத்த அவமானத்தை மன்னிக்கும் அளவிற்கு நல்லவனாயிரு. ஆனால் மறக்கும் அளவுக்கு நல்லவனாயிருக்காதே. தேடி போகும் அன்பு அழகான பூந்தோட்டம், தேடி வரும் அன்பு கடல் போன்ற ஆழமானது. வலியும் வேதனையும் சொன்னால் புரியாது, அனுபவித்தால் தான் தெரியும். எல்லா வழிகளையும் வார்த்தைகளில் சொல்லிவிட முடியாது. ஓசையின்றி அழுகின்ற ஓர் ஆயிரம் வழிகள் எல்லோர் இதயத்திலும் உண்டு. நமக்கு கிடைத்த வாழ்க்கை கூட கிடைக்காத பலரையும் பார்க்கும்போது கடவுளுக்கு நன்றி மட்டுமே சொல்ல தோன்றுகிறது. கொடுக்கும் சக்தி உள்ளவரை பிறருக்கு கொடுத்து மகிழுங்கள். இது உணவாக இருந்தாலும் சரியே, ஆயிரம் மடங்காய் பெருகி உன்னிடமே திரும்பி வரும். பணம் ஒரு பசை, அது உன்னிடம் இருந்தால்தான் உறவுகள் ஒட்டும், இல்லையெனில் உதிரும். சில காயங்கள் மருந்தால் சரியாகும், சில காயங்கள் மறந்தால் தான் சரியாகும். தெரிந்தே எதையும் வீணாக்கும் பழக்கம் விரைவில் அதை தேடி அழைய வைக்கும். பிறர் நாவை அடக்க முடியாது, ஆனால் அவர்களின் பேச்சுக்களை அலட்சிய செய்ய முடியும். தர்மம் மட்டுமல்ல, தக்க சமயத்தில் சொல்லப்படும் பொய் கூட தலை காக்கும். பலி ஆடுகள் கிடைத்தவுடன் கருப்பு ஆடுகள் கண்டு கொள்வது இல்லை. நம் சமூகம் பெருமைக்காக செய்யும் செயல்களில் பெரும்பாலும் உண்மை இருப்பது இல்லை. நீ இருப்பதால் யார் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறாரோ அவர் அருகில் இருக்க பழகிக்கொள். தனக்கென்று வாய்ப்புகளை தானே உருவாக்கிக் கொள்பவன் மேதை. இதில் நீங்கள் யார் என்று நீங்களே முடிவிடுங்கள். அன்பு அனைத்தையும் அழகாக காட்டும், நம்பிக்கை அனைத்தையும் நல்லவர்களாக காட்டும், உழைப்பு அனைத்தையும் உயர்வாக காட்டும், இயற்கை அனைத்தையும் இறைவனாக காட்டும், வாழ்க்கை அனைத்தையும் வாய்ப்பாக காட்டும். இவை அனைத்தும் நாம் அறிந்தால் நம்மை சிறந்தவர்களாக காட்டும். நம்முடைய நல்ல எண்ணமும் செயல்களும் நம்மை வெற்றி பாதையை நோக்கி கொண்டு செல்லும். தேடியது கிடைக்கவில்லை என்பதை விட தேவையானது நீ தேடவில்லை என்பதே உண்மை. ஒரு காலத்தில் நேர்மை தவறாமல் வாழ்ந்தவர்களை கண்டோம். ஆனால் இப்பொழுது நேரத்திற்கு தகுந்தாற்போல் வாழ்பவர்களையே அதிகமாக காண்கின்றோம். பணம் படைத்தவனும் பகைவன் நண்பனாகின்றான். எல்லா மனிதர்களும் கண்ணாடியைப் போலத்தான். உடையாதவரை ஒரு முகம், உடைந்து விட்டால் பழமுகம். நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடு. ஏனெனில் உன் வெறுப்புக்கு முதலில் பலியாக்குவது உன் நிம்மதியே. உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். எந்த நேரத்திலும் சோர்ந்து போகாதே. தனியாக நடக்க தயாராக இருங்கள். ஏனெனில் உங்களுடன் தொடங்கும் பலர் முடிக்கும் போது உங்களுடன் இருப்பது இல்லை. பெயரை கேட்டால் கூட நினைவில் வரக்கூடாத அளவிற்கு மறக்க வேண்டும். வாழ்வில் சிலரை பாசம் வையுங்கள், தவறேதும் இல்லை. ஆனால் பைத்தியமாக்கும் விடும் அளவிற்கு இருக்காதீர்கள். ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்க்கையும் இல்லை, பிரிவே இல்லாத உறவும் இல்லை. எல்லாம் சில காலம்தான். எவ்வளவுதான் உறவுகளுக்காக அனைத்தையும் விட்டு கொடுத்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விருத்தியை உறவுகள் நமக்கு கொடுத்து விடுகிறது. நம் மனம் வருந்தினாலே போதும், நமக்கு பாதிப்பு தந்தவர்களுக்கு அதற்கான தண்டனை கிடைத்தே தீரும். இங்கு நல்லவர்களாக இருப்பது தவறில்லை. ஆனால் நல்லது கெட்டது கூட தெரியாத அளவுக்கு நல்லவர்களாக இருப்பதுதான் மிகப்பெரிய தவறு.
மனிதர்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்று கவலை கொள்ளாதே. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள், காலச்சக்கரம் சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. அதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. உறவுகளோடு இருக்கும் போது இறைவனின் பார்வை உன்மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும் போது இறைவனே உன்னோடு இருக்கிறான் என்று நம்பிக்கையோடு இரு. நீ இன்று அனுபவிக்கும் துன்பங்களுக்கு மனம் வருந்தாதே. ஏனெனில் அதுதான் உனக்கு எதிர்காலத்தில் எதையும் தாங்கும் இதயத்தை அளிக்கப் போகிறது. எல்லோருடைய புன்னகைக்கு பின்னாலும் மகிழ்ச்சி மட்டும் இருப்பதில்லை. அதிகமான வலிகளும் வேதனைகளும் கூட இருக்கும். எவரையும் முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல் அவர்களை மேலும் காயப்படுத்தி விடாதே. ஆபத்து காலத்தில் உனக்கு உதவியானவர்களை ஒருபோதும் மறக்காதே. உன்மேல் அன்பு கொண்டவர்களை ஒருபோதும் வெறுக்காதே. உன்னை நம்பியவர்களை ஒருபோதும் ஏமாற்றாதே. உன்னை சுற்றி உன்னை கெடுப்பதற்காக பல பேர் இருந்தாலும் அதே இடத்தில் உன்னை பாதுகாக்க உனக்காக கடவுள் ஒருவரை நிறுத்துவார். உன் எண்ணங்கள் நல்லவைகளாக இருந்தால் கடவுள் உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தரும்போது பழைய தவறுகளை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்காதே. உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் அதற்காக மனமுடைந்து உன்னை நீயே நொந்திக் கொள்ளாதே. மனிதர்களால் நீ தூக்கி எறியப்படும் போது இறைவன் உன்னை தூக்கி விடுகிறான் என்பதை மறந்து விடாதே. உன்னை கெட்டவன் என்று நினைப்பவர்களுக்கு நீ நல்லது செய்தாலும் அது அவர்களுக்கு தவறாகவே தோன்றும். அவர்களை திருத்த முடியாது. நீ மாற்றிக்கொள்வதே நல்லது. நீ உருவத்தில் எப்படி இருந்தாலும் உள்ளத்தில் குழந்தை போல் இரு. இந்த உலகமே உன்னை நேசிக்கும். மாற்றங்கள் உண்டாகும் போது சிலவற்றை ஏமாற்றம் என்று எடுத்துக்கொள்ளாதே. நீ சந்திக்கின்ற ஏமாற்றங்கள் கூட உன் வாழ்க்கையில் புதிய மாற்றத்திற்கு காரணமாக அமையலாம். வேஷம் போட்டால் நல்லவன், காசு இருந்தால் கடவுள், உண்மை பேசினால் பைத்தியக்காரன், அன்பு காட்டினால் ஏமாளி. இவைதான் நவீன உலகில் மாறி வரும் மாற்றங்கள். தனித்து விடப்படும் போதுதான் நம் பலமும் பலவீனமும் நமக்கு தெரிய வருகிறது. உண்மையில் நீங்கள் பயன்படுத்தும் வார்த்தை என்று ஏணியை போல நாம் அதை பயன்படுத்துவதை பொறுத்து ஏறியும் விடும், இறங்கியும் விடும். வாழ்க்கையில் பல பேருக்கு நன்றி சொல், சில பேருக்கு மிகவும் நன்றி சொல். பல பேர் நம் வாழ்க்கையில் பாடம் கற்பிக்க வந்தவர்கள், சில பேர் நம் வாழ்க்கையில் பாடமாக வந்தவர்கள். வாழ்க்கை சிலரை ஏன் சந்தித்தோம் என்றும் சிலரை ஏன் இவ்வளவு தாமதமாக சந்தித்தோம் என்றும் நொந்து கொள்ள வைத்து விடுகிறது. சிரிப்பவனை எல்லாம் நம்பி விடாதே. அவனவன் சிரிப்புக்கு பின் ஆயிரம் ஆயிரம் உள்ள அர்த்தங்களும் நோக்கங்களும் இருக்கலாம். தேவையின் போது அட்டை போல் ஒட்டி கொண்ட மனிதர்கள் தேவை முடிந்த பெண் யாரென்று தெரியாதது போல் நடந்து கொள்வது வலிக்கத்தான் செய்யும். இதை புரிந்து நடந்து கொள். நீங்கள் எப்பொழுது உண்மையான உறவாக ஒருவரை காண்கிறீர்களோ அப்பொழுது முகத்தை பார்க்காமல் அகத்தை பாருங்கள். அது வாழ்க்கையை வசந்தமாக்கிவிடும். துயரம் என்பது உன்னை சிதைக்க வருவது அல்ல, உன்னை சுற்றி உள்ள போலி முகங்களின் முகத்திரையை கிழிக்க வருவது. பாசம் என்று பாசாங்கு செய்யும் உறவு பணம் இன்றி புகழ் இழந்து மதிப்பு மங்குகையில் நிச்சயம் காணாமல் போய்விடும்.
பாசமானவனுக்கு மோசம் செய்பவன் தன்னை விட மோசமானவனிடம் நாசமாவான். கர்மா அதிக சக்தி வாய்ந்தது. இனி இவன் மீளவே முடியாது என்றும் எண்ணும் அளவுக்கு தோற்றுப்பார். சுற்றி இருந்தவர்களில் சேர்ந்து நடித்தவர்கள் யார் யார் என்பதை புரிந்து கொள்வாய். எந்த உறவிலும் அடுத்தவர் வாழ்வில் நம்முடைய இடம் எது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டுமே உறவுகள் நீடிக்கும். என்னதான் உரிமையுடன் நினைத்து பழகினாலும் நான் யாரோ என்று உணர வைத்து விடுகிறார்கள் சில உறவுகள். விலகி போகிற யாரையும் வெற்றிலை பாக்கு வச்சு அழைக்காதீர்கள். காசுக்கு பிச்சை எடுக்கலாம், தவறு இல்லை. அன்புக்கு பிச்சை எடுத்தால் அது கேவலம். கரை தொட்டு செல்லும் அலைகளுக்கு தெரிவது இல்லை சில சுவடுகளை விட்டு செல்கிறோம் என்று. அது போலத்தான் சில உறவுகளும் மறக்க முடியாத சில நினைவுகளை தந்து காரணமில்லாத காரணத்திற்காக விலகி விடுவார்கள். உயிர் வாழ கற்றுக்கொள்ளுங்கள், அது போதும். எவ்வளவு வாழ்வது என்பது காலம் கற்று தந்துவிடும். நம்மை அவர்களின் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கியவர்கள் கூட ஒரு நாள் நம்மை தேடி வருவார்கள். நமது தேவை அவர்களுக்கு இருக்கும் போது அனைத்து இடத்திலும் சகித்துக் கொண்டே சென்றால் நமக்கான மரியாதை கிடைக்காமல் போய்விடும். பேச வேண்டிய இடங்களில் கட்டாயம் பேசிவிடுங்கள், உங்களுக்கான மரியாதை தேடி வரும். புதிதாக பலரை காணும் போது பலருக்கு பழைய முகங்கள் தெரியாமல் போய்விடும். கவலைப்படாதே, அவர்கள் பட்டறிந்து மீண்டும் வருவார்கள். அதுவரை காத்திரு. துன்பங்கள், இடையூறுகள், இழப்புகள் என்பவற்றை ஒருவன் தன் வாழ்நாளில் அடைந்த பிறகே ஒருவன் அதிக அடக்கத்தையும் பணிவையும் கற்றுக்கொள்கின்றான். வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் மறந்து போய் விடாதீர்கள். அதுதான் உங்கள் வழிகாட்டியாக இருக்கும். கடந்த காலத்தில் நடந்த துன்பங்களை நினைத்து வருந்து கொண்டு இருந்தால் ஒரு காலமும் துன்பமாகத்தான் இருக்கும். வருந்தாதே, எல்லாம் சரியாகிவிடும். சிலரிடம் கெட்டவன் என்று பெயர் எடுத்து விடுங்கள், நல்லவன் என்று பெயரை காப்பாற்றிக் கொள்ள நிறைய நடிக்க வேண்டியிருக்கும். கெஞ்சி கிடைக்க கூடாதது காதல், பிச்சை எடுக்க கூடாதது அன்பு, கேட்டு பெறக்கூடாதது மரியாதை, புரிய வைக்க கூடாதது உணர்வுகள். ஒருவர் உங்களை எப்பொழுது குறை சொல்லிக் கொண்டே இருந்தால் அமைதியாக இருங்கள். ஏனென்றால் பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்கு சத்தம் அதிகம்தான். ஒருவன் உன்னை வீழ்த்தினால் வருத்தம் கொள்ளாதே, அவன் எப்படி உன்னை வீழ்த்தினான் என்று யோசி. அந்த யோசனைதான் உனக்கான வெற்றி பாதையை உருவாக்கும். நீ வாழ்வில் தடுமாறி விழுந்த போது உன்னை தாங்கி பிடித்தவர்களையும் மறக்காதே, அதை வேடிக்கை பார்த்தவர்களையும் மறக்காதே. உங்களுக்கு உணர முடியாத சந்தோஷத்தையும் கொடுப்பதும் சொல்ல முடியாத வலியை கொடுப்பதும் உங்கள் மனதிற்கு பிடித்தவர்களாகத்தான் இருக்க முடியும். நிராகரிக்கப்படும் இடத்தில் கோபத்தை காட்டுவதை விட சிரித்த முகத்தை காட்டுவதே மிகச் சிறந்த பதிலடி. நீங்கள் ஒருவரை அதிகம் நேசிக்கிறீர்கள் என்பதற்காக அவரிடம் உங்களை பற்றி அனைத்து ரகசியங்களையும் சொல்லிவிடாதீர்கள். இறுதி வரை யாரும் உடன் இருப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. நம் சிரிப்பில் மறைந்திருக்கும் வலிகளை கண்டுபிடிப்பவர்களே நமக்கான உண்மையான உறவுகளாக இருப்பார்கள். வாழ்வில் யாரின் அன்பிற்காகவும் அழாதீர்கள். உங்கள் மீது அன்பாய் இருப்பவர்களையும் அழ வைக்காதீர்கள். அவர்களும் தாங்க மாட்டார்கள், நீங்களும் தாங்கிக் கொள்ள மாட்டீர்கள். உன் மதிப்பு தெரியாதவர்களிடத்தில் உன் உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் அங்கீகரிக்கப்படாது. நெருக்கமானவர்களிடம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இவ்வுலகில் சிலருக்கு நீங்கள் முக்கியமில்லை என்பதை உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வு சரியாகிவிடும். நீ வாழும் உலகில் உண்மைகளும் பொய்களும் கலந்தேதான் இருக்கும். ஒரு சமயத்தில் உனக்கு உண்மை என்று தெரிந்தது வேறொரு சமயத்தில் உனக்கு பொய்யாக தெரியும். ஒரு நேரத்தில் பொய் என தெரிந்த ஒன்று வேறொரு சமயத்தில் உண்மையாக தெரியும். சிலரின் உண்மையை பேசி நோகடிப்பதை விட மௌனமாய் நகர்வதே மேலானது. அடுத்தவர் விரும்பியபடித்தான் வாழ வேண்டும் என்றால் பொய்யாகத்தான் பேச வேண்டும். அடுத்தவரின் விருப்பத்திற்கே நடக்க வேண்டும் என்றால் நடிக்கத்தான் வேண்டும். மனம் திறந்து பேசு, மனதில் பட்டதை எல்லாம் பேசாதே. சிலர் புரிந்து கொள்வார்கள், சிலர் பிரிந்து சென்று விடுவார்கள். சிலரது பிரிவு உன்னை வருத்தும், சிலரது பிரிவு உன்னை திருத்தும். நெருங்கிய சிலர் உனக்கு விரோதமானால் மனம் தளராதே. சில சமயம் மரத்தை வெட்டும் கோடையாரின் கைப்பிடி வேறொரு மரத்தால் தான் செய்யப்பட்டிருக்கும். இங்கே பேசும் பேச்சை விட மௌனத்தின் சத்தமே அதிக அதிர்வலைகளை உன் ஆழ்மனதில் ஏற்படுத்தும். வாழ்க்கை என்ற கண்ணாமூச்சி ஆட்டத்தில் கண்களை கட்டாமலேயே தேடிக் கொண்டிருக்கின்றோம் இன்று நம்மையே நாம். ஒருபோதும் யாரையும் நம்பாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் எப்பொழுது உங்களை ஏமாற்றுவார்கள் என்று உங்களுக்கு தெரியாது. உங்கள் கவலைகளையும் பலவீனங்களையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவற்றை உங்களுக்கு எதிராக எப்பொழுது பயன்படுத்துவார்கள் என்று தெரியாது. உண்மையானவர்கள் யார், போலியானவர்கள் யார் என்பதை காலம் உங்களுக்கு புரிய வைக்கும். உங்களிடம் இருந்து ஏதாவது தேவைப்படும் போது உங்களை தேடி வரும் உறவுகளிடம் இருந்து தள்ளியே இருங்கள். இதுதான் உங்கள் வாழ்விற்கு சிறந்தது. பழகிய மிருகங்களிடம் இருக்கும் நம்பிக்கையும் உண்மையும் சில மனிதர்களிடம் இருப்பதே இல்லை. உலகில் பல போலி மனிதர்கள் இருப்பதினால் மற்றவருடன் பழகும் போது நிதானமாக இருங்கள். போலி உறவுகள் என்றும் உங்கள் வளர்ச்சியை கண்டு பொறாமை கொள்வார்கள். அவரிடம் நிதானமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒருவனின் உணர்ச்சிகளோடு விளையாடாதீர்கள். மனநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் எது சொன்னாலும் உண்மை என்று உடனே நம்பிவிடாதே. அது உனக்கு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அதை ஆராய ஒருபோதும் மறந்து விடாதே. நீ வெற்றியை தேடி அலையும் போது வீண் முயற்சி என்று சொல்லும் அவர்கள்தான் நீ வெற்றி அடைந்தவுடன் விடாமுயற்சி என்று சொல்லி வாழ்த்துவார்கள். உன்னை நீயே செதுக்கிக்கொள். பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் தான் உனக்கு உளியாக இருக்கும்.
துரோகிகளையும் துரோகங்களையும் அடிக்கடி நினைத்துக்கொள். அப்படி அடிக்கடி நினைத்துக் கொண்டால் தான் நீ இன்னொரு முறை ஏமாறாமல் இருக்க முடியும். வாழ்க்கையில் சேமிப்பை ஒருபோதும் அலட்சியம் செய்யாதீர்கள். சேமிப்பை அலட்சியம் செய்பவர்கள் தான் வாழ்நாளில் ஒருபோதும் செழிப்பை அடைய முடியாது. தவறு செய்வது இயல்பு. அதே தவறை தொடர்ந்து செய்வதுதான் வாழ்நாளில் மிகப்பெரிய தவறாக மாறும். பிறர் உன்னை தூக்கி எறியும் சந்தர்ப்பங்களில் தான் உனக்கான அடையாளத்தை பதிக்கும் வாய்ப்பு கிடைக்கின்றது. எப்படி பேச வேண்டும் என்று கற்றுத்தர நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஏன் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கற்றுத்தர வாழ்க்கை மட்டுமே இருக்கின்றது. நாம் பழகியதில் புரிந்து கொள்ளாதவர்களா நம்முடைய விளக்கத்தில் நம்மை புரிந்து கொள்ள போகின்றார்கள். புரிந்து கொள்ள விருப்பம் இல்லாதவர்களிடம் நாம் எதை சொன்னாலும் அதனால் பயன் இல்லை. மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமல் செலவு செய்வதுதான் காலம். காலம் நமக்கு குறைவாக இருக்கின்றது, கவனமாக செலவிடுங்கள். நமக்காக யாருமே இல்லை என்று வருத்தப்படுவதை விட நமக்கானவர்கள் அவர்கள் இல்லை என கடந்து போய்விடுங்கள். மன அழுத்தம் குறையும். கேட்க காதுகள் இருந்திருந்தால் உலகில் பல மனநோயாளிகளாக உருவாகியிருக்க மாட்டார்கள். அவரவர் தேவைக்கு ஏற்றாற்போல் நம்மை பயன்படுத்திக் கொள்வதை தான் நாம் பாசம் என்று தவறாக புரிந்து கொள்கின்றோம். நம் கைகளை சோம்பேறியாக்கிக் கொண்டால் பிறர் கைகளை எதிர்பார்த்து காத்திருக்கோம். அவல நிலைக்கு தள்ளப்படுவோம். முடிந்து விட்டது என பலர் நினைக்கையில் அந்த இடத்திலேயே மீண்டும் உதயமாவதும் வெற்றியின் சிறந்த தொடக்கமே. தேவைகளை குறைத்துக் கொண்டால் நீங்கள் தெய்வ தன்மையை அடைவீர்கள். தேவைகளை அதிகரித்துக் கொண்டே சென்றால் உங்களுடைய மனித தன்மையும் நீங்கள் இழந்து விடுவீர்கள். நாம் இப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அப்படி மாறுவதற்கான ஆற்றலும் நம்மிடம் புதைந்துள்ளது. தூக்கி எறியப்படும் போதுதான் புரிந்து கொள்ள முடிகிறது மற்றவர்கள் மனதில் நாம் எந்த இடத்தில் இருந்திருக்கின்றோம் என்பது. உன்னை வெறுக்கும் ஒரு சிலரை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என்று நினைத்து விலகிவிடு. இன்று யாருமே வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்பவர்களுக்கெல்லாம் ஒரு நாள் யாரையும் ஒதுக்காமல் அன்பாக அரவணைத்து பாசமாக வாழ்ந்தவர்கள்தான் அவர்கள். உண்மை என்று நம்பிய உறவுகளின் வேஷம் கலைந்ததால் தான் ஒருவரும் வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். விட்டுக் கொடுங்கள், இல்லையெனில் விட்டு விடுங்கள். மீதமுள்ள வாழ்வில் மகிழ்ச்சி இல்லாவிட்டாலும் நிம்மதியாவது நிலைக்கும். ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் தாராளமாக விட்டு விலகி விடுங்கள். அதற்காக காரணம் சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். விலகி விடுவது என்று முடிவெடுத்த பிறகு காரணம் என்ற பெயரில் அவர்களை குறை கூற உங்களுக்கு உரிமையும் இல்லை, அதற்கான தேவையும் இல்லை. நீ சொல்ல போகும் வார்த்தை உன் மௌனத்தை விட சிறந்ததென்று திடமாக தெரியும் வரை உன் வாயை திறக்காதே.